அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு, எல்லோருக்கும் ரஹமத்துடைய வாயில்களை திறக்கக்கூடியவன். நபி அவர்கள் தொழுது வந்த பள்ளி வாயிலில் ஒரு தடவையேனும் தொழுவதற்கும், மறுமை நாளில் யாரெல்லாம் ஹஜ் செய்தீர்கள் என்று நீ கேட்கும் போது நாங்களும் ஹஜ் செய்தோர் கூட்டத்தில் இருப்பதற்கும் எங்களுக்கு உதவிடுவாயாக ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, வீட்டில் பணமும் பர்க்கத்தும் பெருகும், நெருக்கடி நீங்கும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், மகிழ்ச்சி கிடைக்கும், வீட்டில் பிரச்சனையெல்லாம் காணாமல் போகும். அல்லாவே சொல்கிறான். அந்த அமல் வீட்டின் கதவின் உட்புறத்தில் பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம், இதன் அர்த்தம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் என்று எழுதி வைக்கணும். அதோடு இந்த திக்கரையும் சேர்த்து எழுதி வச்சிக்கணும். முதல் வரி பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று எழுதி அதற்கு கீழே இந்த திக்கரை எழுதணும். வெளியே போகும்போது இந்த துவாவை ஓதிட்டு போனால் நம்முடைய காரியம் நல்ல முறையில் நடக்கும், மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்கள் என்று முகமது நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்முடைய வேலை, தொழில், வியாபாரம் எல்லாமே பர்க்கத்தை பெற்றுத்தரும். அந்த திக்கீர் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா வலா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்தா இல்லா பில்லா. இதன் அர்த்தம், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு வெளியேறுகிறேன், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தேன், அல்லாஹ்வுடைய உதவியின்றி நன்மை செய்வதற்கோ தீமையிலிருந்து தப்புவதற்கோ எவ்வித சக்தியும் கிடையாது.
முதலில் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம் என்று எழுதணும். பிறகு அதற்கு கீழே பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா என்று எழுதணும். கதவின் உட்புறத்தில் எழுதணும். ஒரு முறை ஓதிவிட்டு வெளியே போனால் நாம் நினைத்த காரியம் எல்லாம் நடக்கும். வறுமை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. எல்லா காரியங்களிலும் மலக்குமார்கள் உதவி செய்துகிட்டே இருப்பார்கள். அல்ஹம்துலில்லா. வீட்டின் வெளிப்புறத்தில் எழுத வேண்டியது முதலில் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம் என்று எழுதிவிட்டு அல்லாஹும் மஃப்தஹலி அப்புவாப ரஹமதிகா. மறுபடியும் சொல்றேன், அல்லாஹும் மஃப்தஹலி அப்புவாப ரஹமதிகா. இதன் அர்த்தம், அல்லாவே உன்னுடைய ரஹமத்தான வாசலின் கதவுகளை எனக்கு திறந்து விடுவாயாக. அல்லாஹும்மா இன்னி அஸ்ஸலுக்க மின் ஃபஸலிக. இதன் அர்த்தம், அல்லாவே உன்னுடைய கருணையிலிருந்து சிறந்ததை நான் உன்னிடம் வேண்டுகிறேன். ரெண்டு எழுதணும், வெளியே வீட்டின் வெளியே எழுதணும். முதலில் அல்லாஹும் மஃப்தஹல்லி அபுவாப ரஹமதிக்க, அடுத்தது அல்லாஹும்ம இன்னி அசலுக்க மின் ஃபசலிக்க. இந்த ரெண்டு திக்ரும் எழுதுறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம் எழுதணும். இது வீட்டின் வெளிப்புறத்துல எழுதணும். இந்த இரண்டு திக்ரையும் கதவின் வெளிப்புறத்தில் எழுதி ஒட்டணும். வீட்டில் குடும்பத்தில் அல்லாஹ் எதையும் சோதனையாக்க மாட்டான். அல்லாஹ் காஃபிரிய சோதிக்க மாட்டான்னு சொன்னவன் நம்மள சோதிப்பானா? அந்த ரப்பு ரொம்ப ரொம்ப கருணையாளரா இருக்கிறான். இந்த வஜீஃபாவை செய்தால் நம்முடைய வாழ்வில் நிறைய மாற்றங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்த ஒரு அமல் என்றால் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு உள்ளே வருவாங்க, பிஸ்மில்லா சொல்லி வெளியே போவாங்க. இது பர்க்கத் வருவதற்கான ஒரு அற்புத வழி என்று நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதை ஓதிவிட்டு வெளியே போனால் எந்த பிரச்சனையும் வராது, ஆபத்து வராது, நிம்மதியாக போகலாம். காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மட்டுமே இருக்கும். ஒரே ஒரு முறை எழுதி கதவில் ஒட்டணும். ஒவ்வொரு முறை வெளியே போகும் போதும் ஓதிவிட்டு வெளியே போகணும். நெருக்கடி நீங்கும், செல்வம் பர்க்கத்தாக கிடைக்கும், குடும்பத்தில் பாதுகாப்பு கிடைக்கும், மகிழ்ச்சி நிம்மதி நிம்மதி உண்டாகும், மகிழ்ச்சி கிடைக்கும், வீட்டில் பிரச்சனை எல்லாம் காணாமல் போகும். அல்லாவே சொல்கிறான். அல்ஹம்துலில்லா. நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி.
பிஸ்மில்லாவின் வியக்கும் சிறப்புகள். அறிஞர் ஜாஃபிர் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இரஹீம் என்ற ஆயத்து இறங்கிய போது மேகம் கிழக்கு பகுதியில் ஒதுங்கிவிட்டது, காற்று வீசுவது நின்றுவிட்டது, கடல் அலை நின்றுவிட்டது, கால்நடைகள் காது தாழ்த்தி கேட்டன, ஷைத்தானின் மீது வானில் இருந்து நெருப்பு ஜுவாலைகள் விழுந்தன. உலகை படைத்த வல்ல அல்லாஹ் தன் கண்ணியத்தின் மீதும் வல்லமையின் மீதும் சத்தியமிட்டு கூறினான், எந்த பொருளின் மீது என்னுடைய இந்த திருநாமத்தை கூறப்படுகிறதோ அதில் நிச்சயம் பர்க்கத் ஏற்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர மற்ற எந்த நபியின் மீது இறக்கப்படாமல் என் மீது இறக்கப்பட்ட ஆயத் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம். இதன் பொருள், இந்த உலகில் நல்லடியார்களுக்கும் தீயவர்களுக்கும் கிருபை செய்யக்கூடியவனும் மறுமையில் நல்ல அடியார்களுக்கு மாத்திரம் கிருபை செய்யக்கூடியவனுமான அல்லாவின் பெயரை கொண்டு. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.